Hi friends, welcome to Forward I A S. So ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நாடாளுமன்ற தேர்தல் வந்து வரப்போது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். அதற்கான பணிகள் வந்து முழு வீச்சில் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லா கட்சிகளுமே வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க. இதனால் அந்த டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படின்றத பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் டூ, சரி, நம்ம ஏற்கனவே முடிஞ்ச குரூப் டூ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இப்போ குரூப் டூவுக்கு வந்து இன்டர்வியூ வந்து முடிஞ்சு இன்டர்வியூ முடிச்சு மார்க் லிஸ்ட் விட்டுட்டாங்க. சரிங்களா? அடுத்து அவங்களுக்கு கவுன்சிலிங் வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி ஒன் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுவும் நடத்தி முடிச்சிருவாங்க. ஸோ அதை பொறுத்தளவு பிரச்சனை இல்லை. அடுத்து நமக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்குது, குரூப் டூ எக்ஸாம் இருக்குது, group two நான் இன்டர்வியூ ரிசல்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தேர்தலால் எதுவும் தள்ளி போக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய தேர்வர்களுக்கு வந்து சந்தேகம் இருக்கும். இந்த சந்தேகத்துக்கு டிஎன்பிஎஸ்சியை சார்ந்த ஒரு அலுவலரே அலுவலர் வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. சரிங்களா? என்ன அப்படின்னா, ஸோ இந்த தேர்தல் தேர்தலால் டிஎன்பிஎஸ்சி பணிகள் வந்து எந்த விதத்துலையும் வந்து பாதிப்பு அடையாது. சரிங்களா? ஏன் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி அப்படின்றது வந்து ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பு, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? T N P S C is an autonomous body. ஒருவேளை டிஎன்பிஎஸ்சி வந்து தன்னாட்சி அதிகாரம் இல்லாத பட்சத்தில் அவங்க எந்த ஒரு இந்த தேர்தல் நேரத்தில் எந்த ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டாலும் சரி, இல்லை அதை ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாலும் சரி, அவங்க வந்து தேர்தல் அந்த எலெக்ஷன் கமிஷன்கிட்ட அவங்க பெர்மிஷன் வாங்கி தான் பண்ண முடியும். ஆனால் டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் அவங்க அதெல்லாம் பண்ண தேவையில்லை. சரிங்களா? ஸோ தேர்தலுக்கும் டிஎன்பிஎஸ்சியோட அந்த பணிகளுக்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். கூடுமானவரை அவங்க அந்த சொன்ன ஆனுவல் பிளானரில் எந்தெந்த மந்தில் சொல்லியிருக்காங்களோ ஸோ அந்த மந்த்லேயே வந்து மோஸ்ட்லி எல்லா எக்ஸாம்ஸும் வந்து கண்டக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். ஸோ அதனால் எலெக்ஷன் வருது, எக்ஸாம் எதுவும் தள்ளி போகுமோ இல்லை ரிசல்ட்டும் தள்ளி போடுவாங்களோ அப்படின்ற அந்த தேவையில்லாத குழப்பங்கள், பயங்கள் அதெல்லாம் வந்து அவங்க மனசுலேருந்து எடுத்துருங்க. ஸோ இது வந்து நான் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அந்த டிஎன்பிஎஸ்சியை சார்ந்த அதில் பணியாற்றுகிற ஒரு அலுவலரே வந்து இந்த எக்ஸ் வலைத்தளத்தில் பகிர்ந்திருந்தார். அதை தான் வந்து நான் உங்கள்கிட்ட இப்போ டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் வந்து பல புரளிகள் கிளம்பும், எதையும் வந்து நீங்கள் நம்ப வேணாம். சரிங்களா? ஸோ உங்களோட ப்ரிப்பரேஷனில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சிலையும் கூட பல மாற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட ஐந்து உறுப்பினர்கள் வந்து எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஏற்கனவே வந்து நாலு உறுப்பினர்கள் இருந்தாங்க. அதுபோக கூடுதலாக வந்து ஐந்து உறுப்பினர்களுக்கு வந்து ஆளுநர் வந்து அனுமதி கொடுத்துருக்காரு. இப்போ மொத்தம் ஒன்பது உறுப்பினர்கள் இருக்காங்க. சரிங்களா? மொத்தம் பதினாலு உறுப்பினர்கள் இருக்கணும். அதில் நாலு பேர் தான் இருந்தாங்க. இப்போ வந்து கூடுதலாக ஐந்து பேர் அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறது மூலமாக மொத்தம் ஒன்பது உறுப்பினர்கள் இருக்காங்க. அதனால் பணிகள் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் சீக்கிரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதுபோக டிஎன்பிஎஸ்சிக்கு தலைவரையும் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ நடக்கிறத விட இன்னும் பல மடங்கு வேகத்தில் வந்து பணிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குரூப் ஃபோருக்கு வந்து இன்னொரு மூணு மாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. கரெக்டாக அவங்களுக்கு, சரிங்களா, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தொண்ணூறு நாட்கள் தான் இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். மாடல் டெஸ்ட் வந்து நிறையா போட்டு பாருங்கள், சரிங்களா? ஒரு நல்ல வாய்ப்பு. அண்டு குரூப் ஃபோர் வந்து வேக்கன்சி கம்மியாக இருக்குன்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, சரிங்களா? கண்டிப்பாக வந்து வேக்கன்சி கூடும். அதுபோக group two non interview result wait பண்ணியிருக்கீங்க இல்லையா, உங்களுக்கும் வந்து மோஸ்ட்லி அந்த மார்ச் எண்டில் அவங்க சொன்ன மாதிரி வந்து அந்த ரிசல்ட் போட்டுருவாங்க. குரூப் டூ நான் இன்டர்வியூ ரிசல்ட்டும் போட்டுருவாங்க, கவலைப்பட வேணாம். So all the best friends, stay positive, thank you.